நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து இதை நிறைய அனுபவித்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை, நீங்கள் சரி செய்ய வேண்டியது நம்முடைய வழிகளை தான். நம்ம வந்து தவறு பண்ணி அதனால தலைகுனிவு வந்துடக்கூடாது. சில நேரத்தில் வந்து நம்முடைய தலைகுனிவுக்கு நம்ம தான் காரணமா மாறிடுவோம். இல்ல, தலை நிமிர்ந்து வாழணுன்றதுல ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னொருத்தருக்கு முன்னாடி கை கட்டி நிக்கிற வாழ்க்கையை வந்து ஆண்டவருடைய பிள்ளைகள் வெறுக்கணும். அவங்க நம்மளை கொஸ்டின் பண்றது மாதிரி, அவங்க நம்மளை கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு நாளும் நீங்க நடக்காம இருக்கிறதுக்கு நீங்க முயற்சி எடுக்கணும். இன்னொருத்தர் சிலருக்கு அது விளையாட்டா இருக்கும், என்ன அவன் பேசினா என்ன அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல இல்ல இல்ல, அதை வந்து நம்ம வந்து அசிங்கமா நினைக்கணும். இன்னொருத்தருக்கு முன்னாடி நம்ம பேச்சுக்கு ஆளாயிடக்கூடாது. இந்த காரியத்தை நம்ம செஞ்சோம்னா அவனுக்கு முன்னாடி நம்ம வெட்கப்பட்டு நிற்போம், அவமானப்படுத்துவாங்க, எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. சோ இன்னொருத்தர் நம்முடைய வாழ்க்கையை குறித்து கேள்வி கேட்கிற அளவிற்கு நம்ம விட்டுறக்கூடாது. அதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா உங்களையே அறியாம நீங்க நிமிர்ந்து நின்றுவீங்களோ, அதனால உங்க வாசனையை கெடுத்துடலாம் அப்படின்னு உங்க வேலை ஸ்தலத்திலேயோ, உங்களை சுற்றி இருக்கிற இடத்துலயோ, உங்களுடைய திருச்சபையிலேயோ உங்களுடைய பேரை கெடுக்க நினைத்தால் நீங்க கலங்கவே வேண்டாம், நீங்க பயப்படவே வேண்டாம். வேதத்துல தேடி பாருங்க, கர்த்தருடைய பிள்ளையினுடைய பேரை கெடுக்கணும்னு நினைச்சா அவங்க கெடுக்கணும்னு நினைச்சு போராடுவாங்க. ஆண்டவர் 10 மடங்கு அவருடைய பேரை பெருமைப்படுத்தி வைப்பார். நான் நம்புகிறேன், உங்கள் வேலை ஸ்தலத்தில் கர்த்தர் உங்கள் தலையை நிமிர பண்ணுவார். அவர்கள் கெடுக்க முடியாது, உங்கள் வாசனையை கெடுக்க முடியாது. உங்களுக்கு விரோதமாக எடுக்கிற முயற்சிகள் வீணாகும். உங்கள் பிள்ளைகள் பேரிலே எடுக்கப்படுகிற முயற்சிகள் வீணாகும். அவர்களுடைய பேரை கெடுப்பதற்காக உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் உங்கள் மேல் பொறாமைப்படுகிற, ஓ ஹல்லேலூயா, மனிதன் காணாமலே போயிடுவானாக. ஆமென். ஆண்டவர் வந்து அவங்கள அவங்க சித்தப்படி கர்த்தர் நடத்தவே மாட்டார். ஆண்டவர் என்ன அவ்வளோ வந்து ஆண்டவர் குறைஞ்சவரா? சில நேரத்தில் சிலருக்கு பயம் உண்டாகும். ஆண்டவர் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம தேவனை போல ஞானம் உள்ளவர் ஒருவருமே இல்லை. அப்படி உன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நான் உன்னை என்ன பண்ண மாட்டேன், ஒப்பு கொடேன். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, உங்க சத்துருக்களுடைய இஷ்டத்திற்கு ஆண்டவர் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. அதான் நீ என்னை விழும்படி தள்ளினாய், கர்த்தரோ என்னை தாங்கினார். அவன் விழுறதுக்காக தான் நம்மளை தள்ளுவான். அவனுக்கு தெரியாது அடியில இன்னொரு கரம் இருக்குது அப்படின்னு தெரியாது. அவன் நம்ம எஜ்ஜில நிக்கிறதா நினைச்சுக்குவான், நம்ம குளிக்க பக்கத்துல நிக்கிறதா நினைச்சுக்குவான். ஆனா நான் நம்புகிறேன், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுதலை பண்ணுவேன். அவருடைய கரம் ஆபத்து நேரம் வரும்போது நம்மை அழகாய் அப்படியே தூக்கி நிறுத்தும். எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்கிறீர்கள்? நான்லாம் நிறைய உணர்ந்திருக்கிறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளை. இந்த பலிபீடத்தில் நிற்கும் போது இந்த வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லுகிறேன். சரி, எவ்வளவு நல்லவர் இல்லை நம்முடைய ஆண்டவர். ஆண்டவர் ஒருவேளை உங்களை சோதனையின் பாதையில நடத்தி உங்களுடைய இருதயம் ரொம்ப சோர்ந்து போய் வந்திருக்கலாம். பாஸ்டர், என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகம் பேர், எப்போ எப்போ எப்போன்னு காத்துட்டு இருக்கிறாங்க, என் தலையை குனிய பண்றதுக்கு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு யோசேப்பினுடைய சகோதரர்களை மாதிரி என் வாசனையை கெடுக்கிறதுக்கு ரொம்ப தீவிரித்து வர்றாங்க. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல, அவங்க எடுக்கிற எந்த முயற்சியும் எல்லாம் வீணாய் போகும், அது ஒன்றும் உங்களை சேதப்படுத்தவே மாட்டார். அதுவும் உங்களுக்கு ஆசீர்வாதமாகத்தான் முடியும். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்களேன், அதுவும் உங்களுக்கு, உங்களை பேரை கெடுக்க சொன்னது கூட உங்களுக்கு என்னவா முடியும்னா ஆசீர்வாதமாய் முடியும். ஆமென் சொல்லுங்க.